ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாங்க உங்கள் ரோசியுமே உங்கள் சிம்புவோட விளையாட்டு பார்க்கலாம் வாங்க. சிம்பு வந்து விளையாடிட்டுருக்கா, இங்கே தென்னப்பால் விளையாடிட்டு இருக்கிறா. வாங்க பார்க்கலாம். அங்கே பாருங்க, சரி சரி சண்டை போடுவாங்க ரெண்டு பேருமே. ரோசிமா ரோசிமா கண்ணை புரண்டிடுவா போகிறா பாப்பா, பாரு பாருங்க, விட மாட்டா ரோசி. அங்கே பாருங்க, சிம்பா குட்டி என்ன பண்ணுறான்னா அந்த தாடையில் இருக்கிற முடியை பிடிச்சிட்டே தொங்குவா பாருங்க. அங்கே பாருங்க, ரோசி வந்து அந்த மூக்கை வச்சு முட்டுறதோட சரி, ஆனால் சிம்பு கம்முன்னு இருக்க மாட்டாளுங்க. அங்கே பாருங்க, ஒரே அடிதிடி தான். காயமெல்லாம் ரோசிக்கு தான் வருங்க. சிம்பு குட்டி வந்து பயங்கரமாக அடிப்பா. அங்கே பாருங்க, பாஞ்சு பாஞ்சு அடிப்பா பாருங்க. அடிக்கிறது பார்த்தீங்களா? சிம்புமா சிம்பே அடிக்கிற பாருங்க. அப்படியே ஜாலியாக படுத்துட்டே வாய் பிடிச்சி கடிப்பா பாருங்க. ரோசியோட வாய்க்குள்ளே சிம்பு தலை இருக்கும் பாருங்க. இது ஏற்கனவே நான் ஒரு தடவை வீடியோ போட்டிருக்கிறேன். சிம்பா குட்டி வந்து ரோசியோட வாய்க்குள்ளே தலையை வச்சிருப்பான்னு பாருங்க. ரோசியோட வாய் எங்கே இருக்குது? நான் அடிக்கிறது அடி பாருங்க. அந்த அடி பார்த்தீங்களா எப்படி அடிக்கிறான்னு, ஒரு கேப் இல்லாமல் அடிப்பா பார்த்துக்குங்க. ஆ ஆ அதுக்குள்ளே சிம்பா குட்டி அழகியாமா குறும்பு பண்ண மாட்டாளாமா எல்லாரும் சொல்கிறது. ஆ பார்த்தீங்களா இப்போ யார் அடிக்கிறாங்கங்கிறது வீடியோ பாருங்கள். லைவில் தான் ஓடிட்டுருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி பண்ணுறாங்கன்னு. வாயை பொத்தி பொத்தி விடுவாளுங்க, கடிக்கிறக்கே வர்றதுக்கு இல்லாமல் மூக்கை புரண்டி விடுவா. காலையில் சாப்பிட்டு இப்போ தான் வந்து படுத்துருக்குறாங்க. ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா பெட்டுக்கு வந்து தான் படுத்துருக்குறாங்க. கீழே ஏதோ ஒரு நேரம் தான் போய் படுப்பாங்க, மற்றபடி பெட்லேயே தான் ஆளுங்க இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் கீழே இறங்கினோடனே அவங்க மீனும் அம்மும் வருவாங்க. காதை பிடிச்சி இப்படி போய் கடிச்சா அவள் என்ன பண்ணுவா சொல்லுங்க பார்க்கலாம். பாவம் ரோசி புள்ள. என்ன செய்ய பண்ணுறா தங்கம் குட்டி புள்ள? பாப்பா என்ன பண்ணுறா? இங்கே வருங்க, பாப்பா என்ன பண்ணுறா? ஆ கடிக்கிறாளா உன்னைய? இவ்வளோ நேரம் போட்டு தும்சம் பண்ணிகிட்டு இருந்தாளுங்க. அதுதான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வீடியோ காமிக்கலாம் அப்படின்னு வந்தேன். அமைதி ஆகிட்டா பார்த்தீங்களா சிம்பு? விளையாடுற வரைக்கும் விளையாடிட்டு அமைதி ஆகிட்டாளுங்க.
சிம்பு சிம்பு பெரிய பொண்ணு ஆயிட்டா, நல்லா சுத்தம் பண்ணி பழகிட்டா. உடம்ப வந்து சுத்தமாக வச்சுருக்கா பாருங்க சிம்புக்குட்டி. சிம்புமா அழகிமா இங்கே பாரு. ஓய் எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? பாய் பாய்ங்க. என்னோடய வீடியோ பார்க்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சொல்லிடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பாய்ங்க சொல்லிடுங்க. பாய் பாய் சொல்லுங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க. தங்கம் பாய் சொல்லுங்கள். பாய் பாய். நீ சொல்லிடு தங்கம். பாய் பாய்ங்க.